PASUMAI AGRI LAND PROMOTERS கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற நிலம் விவசாய நிலம்தான். இது எங்கே அமைந்துள்ளதுன்னா பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடியில் உள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா இப்போது முத்துசோளம் நட்டிருக்காங்க. நிலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு போர், கிணறு, இபி சர்வீஸ் என அனைத்து வசதிகளும் உள்ளது. நிலம் பார்த்திங்கன்னா தார் ரோட் பேஸில் அமைந்துள்ளது. நிலத்திற்கு அருகாமையில் வீடுகள் உள்ளது. நம்ம அங்கேயே ஸ்டே பண்ணுறதுக்கு எந்த ஒரு பயமும் இல்லை, பிரச்சனையும் கிடையாது. நிலத்தில் பார்த்திங்கன்னா 20 தென்னை மரம் உள்ளது. ஃபுல் காப்பில் இருக்குது. அது இல்லாமல் மொத்த நிலம் பார்த்திங்கன்னா 5 ஏக்கர் உள்ளது. அதில் 50 சென்ட் பார்த்திங்கன்னா லீஸுக்கு விட்டுருக்காங்க. நிலம் வாங்குறவங்க பார்த்திங்கன்னா அந்த 50 சென்ட்டை லீஸுக்கு விட்டால் கூட இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு 25,000 வருது. அதை நீங்களே வாங்கிக்கலாம். இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 40 லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை குறைக்க வாய்ப்புள்ளது. நல்ல செம்மண் நிலம்தான். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.